அம்மா வருவாங்களா மாட்டாவளா? எவ்வளவு நேரம் ஆகியாச்சு. போய் பஸ் வந்திருக்கான்னு பார்த்துட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? ச்சே, கொடைக்கானல் டூருக்கு நான் எவ்வளவு ஜாலியா ரெடி ஆனேன். டூர் உண்டோ இல்லையோ தெரியலையே. எல்லாருமா சேர்ந்து கலையரசி அக்காவை கூப்பிட்டதுக்கு வாரேன்னு சொன்னாவ. வீட்டுல கேட்டுட்டு சொல்லேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அப்படி சொல்லாதட்டி, பாவம்ல அவங்க. அவங்க வந்தா நல்லா ஜாலியா தான் இருக்கும். பூமாரிக்கு சின்ன பிள்ளைகளை தூக்கிட்டு திரியறது நல்லா பிடிக்கும் பாத்தியா? ஆமா. சரி, என்ன நடக்குவோ தெரியலையே. கொஞ்ச நேரம் பார்க்கணும். பஸ் வரல அப்படின்னாக்கி பேசாம படுத்து தூங்கலாம். நமக்கு இனி அடுத்த வாரம் காலேஜ் இருக்குல்ல. ஏ அபி, சுபி, ஏம்மா என்னாச்சும்மா? பஸ் வருமா வராதா? டூர் உண்டா கேன்சலா? கலையரசி அக்கா டூருக்கு வராவலாம். அதான் எல்லாரும் சீக்கிரமா கிளம்புங்கம்மா, பஸ் வந்துரும் இப்போ. படம் இப்பவாவது சொன்னியே, 10 நிமிஷம் பார்த்துட்டு போய் தூங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். என்னாச்சுமா, பெரிய சண்டை ஏதாவது ஆச்சோ? ஒன்னும் ஆவல, பாட்டி பயந்து போய் விடாம இருந்திருக்கு பாத்துக்க. பேசாம பாட்டி அந்தால கூட்டிட்டு வர வேண்டியதானே? ஆமா, பாட்டி, தாத்தா, கலையரசி, அப்புறம் அந்த ராஜகுமார் எல்லாரும் வரவ பாத்துக்க. ஐயா ஜாலியா இருக்கும். சரிம்மா போலாமா? சரி வா போவோம். கரெக்டா கதவை பூட்டி சாவி எடுத்துருமா. கேஸ் ஆஃப் ஆகிருக்கேன், நானும் ஒண்ணு பார்த்துட்டு வந்துடுறேன் மக்களே. நீங்க சாதனத்தை எடுத்துட்டு வெளியே போங்க, நான் இப்ப வரேம்மா. சரிம்மா. சீக்கிரம் போவோம். சீட்டு தான் இஷ்டம் போல கிடக்கும்ல, போறோம் என்ன சீக்கிரம் போயிட்டு. சரி மக்களே போவோம். சரி, இவியல நம்பி நடு ரோட்ல வந்து காவலுக்கு நிக்க வேண்டியதாச்சம்மா. பாட்டி, ஒருவேளை சின்ன பொண்ணு பொய் சொல்லி நம்மள ராத்திரி இங்க காக்க வச்சுட்டாளோ? அப்படியெல்லாம் இருக்காது. அதான் பூமாரி எல்லாம் கிளம்பி வந்தாச்சுல. இன்னும் யாருக்கு இவ்வளவு காவல் காத்துட்டு நிக்காவ? அம்மா, அம்மா, டூர் வேண்டாம்மா. பிள்ளைக்கு டூருக்கு வர்றதுக்கு பிடிக்கலையோ? ஆமா, அவளுக்கு டூருக்கு வர்றதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல பாத்துக்க. நான் தான் கூட்டிட்டு வந்தேன். விருப்பம் இல்லாத பிள்ளைய வீட்டுல விட்டுட்டு வர வேண்டியதானே, என்னத்துக்கு பிடிச்சு இழுத்துட்டு வந்திருக்கா? ஆமா, அவன் தான் விருப்பம் இல்லாம வந்து நிக்கியா, அவனை நீ கூட்டிட்டு வந்திருக்கா இல்லையா? அவனை வீட்டுல ஒத்தை விட்டுட்டு வர முடியுமா? எம்மா, ஒத்தைக்கு நான் இருக்க மாட்டேன், நீயும் வந்துருமா, நம்ம டூருக்கு போக வேண்டாம், வீட்லயே இருக்கலாமா? வாய மூடல. நானே இப்படி நடு ராத்திரி இப்படி ரோட்ல வந்து காவலுக்கு நிக்க காரணமே ஃப்ரீயா டூருக்கு கூட்டிட்டு போறாவளேன்னு தான். பைசா எல்லாம் கேட்டிருந்தா யார் இப்படி நடு ரோட்ல வந்து நின்றுப்பா? இந்நேரம் நல்லா கொரட்டை விட்டு பாதி சொர்க்கத்துல இருந்திருப்பேன். சீ, இப்படி ஆக்கி போட்டாவளம்மா. சரியான நேரத்தை சொல்லியிருக்க வேண்டியதானே. ஒரு மாதிரி பயமா இருக்குது. இங்க நின்னுட்டு இருந்த அந்த ஆளையும் காணையில, பிள்ளைகளை கூட்டிட்டு வந்தாரு. அதுக்கடுத்து எங்க கூட்டிட்டு போனாருன்னே தெரியல. ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. ஆஹா, அந்த குட்டி வேற வருவா டூருக்கு. எம்மா, அந்த பொம்பளை வேற நிக்காள. ரூட்ட மாத்துடா விஜய். ஏய் லே லே, ஐயோ கண்டுபிடிச்சிட்டாவளோ. எத்தே, யாத்தே, கூப்பிட்டியலோ? ஆமா, டூர் உண்டு, ராத்திரி 1 மணிக்கு பஸ் கிளம்பிரும், சீக்கிரமா வந்துருங்கன்னு சொன்னாவ. பஸ்ஸையும் காணையில, ஆளோடையும் காணையில. ஆமா பஸ் இப்ப வந்துரும். வந்துகிட்டு இருக்கதா ஃபோன் பண்ணி சொன்னாவ. வந்துகிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லுதியே. சரியான நேரத்தை சொல்ல வேண்டியதுதானே? நாங்க எவ்வளவு நேரமா காவல் கிடக்கோம். சரி அத்தை, நான் கிளம்புறேன். ஏய், பஸ் இந்த வழியா வரும்ல? வரும் அத்தை, இந்த வழியா தான் வரும். லே, உங்க அம்மா எல்லாம் பின்ன காணையில, ஒருத்தரையும் காணையிலையே. எல்லாரும் கிளம்பியாச்சு அத்தை, நான் போட்டா என்ன தேடுவாவ. லே பிள்ளை, லேய், நில்லு பிள்ளை. என்ன அவசரமா கிளம்பணும் அத்தை, நான் போயிட்டு வரேன். சொல்ல சொல்ல கேட்காம ஓடுத பாரு. பையன் சொல்லிட்டு போய சாடைய பார்த்தா பஸ் இனிதான் வரும் போல இருக்கு. படபடன்னு முன்னால இருக்க ரெண்டு மூணு சீட்டை பிடிச்சுக்கிடணும் பாத்துக்க. ஆமா, ரொம்ப பின்னால நம்மள தள்ள பாப்பாளுவ. பின்னால தூக்கி தூக்கி போடம்மா, யார கொண்டு பச்சோம்? நான் எல்லாம் பின்னால சீட்டு கிடைச்சுனா வரலன்னு சொல்லிட்டு இறங்கிடுவேன்ப்பா. மொத சீட்டை பிடிச்சி ஆளுக்கு ஒரு சீட்லயா இருந்துக்கிடணும் பாத்துக்க. யாராவது நீங்க பின்னால போங்க பின்னால போங்கன்னு சொன்னா நாங்களே காலு சரியில்லாதவிய, அதனால இங்கேயே படுத்துக்கிடியோன்னு சொல்லிக்கிடணும். ஏ பஸ் வரு, ஓடி வா. ஏல எரும மாடு, தடி மாடு, அந்த புள்ள முன்னால ஓடி போகும், முன்ன போய் இடம் முடியல. ரச்சனா யாரு? வாரவஞ்சினி, கொஞ்சம் பொறு, என் முகம் ஏறிக்கிடட்டு. இப்ப நான் தான் இதுல முதல்ல வந்தேன். நான் ஃபர்ஸ்ட் ஏறி சீட்டை பிடிக்கட்டு, ரெண்டாவது நீங்க ஏறுங்க. எப்போ சீட்டை யாரும் கொண்டு போக மாட்டாவம்மா. கொஞ்சம் பொறேன், ஒரு சின்ன பிள்ளைன்னு கூட இல்லாம இப்படி இடிச்சிட்டு வந்து நிக்கிறியே. யார், நானா இடிச்சேன்? ஓ மோன, நானா இடிச்சேன்? நான் நிக்கிறது எங்க, நீ நிக்கிறது எங்க?
ஏக்கா, சத்தம் போடாம ஏறுங்கக்கா.
என்னாச்சுமா, ஏதாவது பிரச்சனையா?
என்ன, நான் வந்து இதுல நிக்க, என்ன ஏற விடாம இவ தள்ளி தள்ளி பிரச்சனை பண்ணியானே.
ஏம்மா, சீட்டு நிறைய கிடக்கு, ஒவ்வொருத்தரா ஏறுங்க.
ஒரு சின்ன பையனை ஃபர்ஸ்ட் ஏற விடுங்கன்னு சொன்ன பிறகு கேக்கையில பத்துடுங்க. சின்ன பிள்ளைகிட்ட சண்டைக்கு வந்து நிக்கியா? இவெல்லாம் ஒரு பொம்பளையா? இது யார பார்த்து பொம்பளையான்னு கேக்கியா? ஆ, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும். அம்மா, சத்தம் போடாதம்மா. அதான் நிறைய சீட்டு இருக்குல்ல, அந்த ஆண்டி ஃபர்ஸ்ட் ஏறட்டு, பின்னாலே நான் ஏறி உனக்கு ஒரு சீட்டு பிடிச்சு தரேம்மா. அங்க பாருல, சீட்டு மொத்தமா நிரம்பி இருக்குது.
கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா. சரி, அந்த சின்ன பையனை ஏற விடுங்க.
உனே, படபடா ஏறி அம்மைக்கு சீட்டு பிடிச்சிரு. சரி, ஏறுப்பா. ஏம்மா, பெருந்தன்மையா நடந்துக்கம்மா. ஆண்டி, நீங்களே ஃபர்ஸ்ட் ஏறுங்க. அக்கா பாவம், அப்பவே தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தால. ஏறி சீட்ல இருங்க, நான் ரெண்டாவது எங்க அம்மைக்கு ஏறி இடம் கொடுக்கேன்.
ஏக்கா, ரங்கநாயகி அக்கா, வரஞ்சனேக்கா, சீட்டு நிறைய தாராளம் கிடக்கு, வாருங்கக்கா.
ஒண்ணுல நீங்க ஏறுங்க, இல்லது எனக்கு வழி விட்டு தாருங்க. சரி சரி, நீயே ஏறு. சனா, ஏறு. ராஜகுமாரா, எப்பா பின்னால போப்பா, முதல் சீட்ல நானும் என் மோனும் இருக்கோம்.
ஏட்டி, நான் வயசான காலத்துல இந்த டோரு பக்கத்துல சீட்டை பிடிச்சி வச்சுட்டு பொண்டாட்டிக்க பக்கத்துல இருக்க போன ராசகுமாரனை என்கிட்ட பிடிச்சி இருத்தி இருக்கேன். எம்மா, அந்த பக்கம் சீட்டு காலியா கிடக்கு, போம்மா.
ஏ பாட்டி, கொஞ்சம் அந்த பக்கம் பின்னால போவாங்க பாட்டி.
சரியா, மருமோளம் என் பேர பையலையும் பார்க்கணும் மக்களே. கொஞ்சம் பின்னால போமோனே. எதுக்கு ரங்கநாயகி கீழே நிக்கியா? வா, வந்து இங்க மேல வந்து சீட்டை பிடி.
சீக்கிரம் வாருங்கக்கா. இங்க பாருங்க, சின்ன பொண்ணு தரையிலேயே ஒரு பெரிய பாயை விரிச்சு கிடக்கா.
என் நெட்டவள்ளி, லட்சுமி அக்கால கொஞ்சம் பின்னாலே இருக்க சொல்லிக்கிட்டு எனக்கு ஒரு இடம் வாங்கி தாமா.
ஏக்கா, நாங்களே கடைசி சீட்டுக்கு முந்தின சீட்ல இருக்கோம். அக்கா, போக போக பாத்துக்கலாம். எதுக்குக்கா கிளம்பி நேரத்துல இப்படி பிரச்சனை பண்ணிட்டு கிடக்குறே? உள்ள வாருங்கக்கா.
பாத்தியால, உன்கிட்ட நான் அப்பவே சொன்னேன். ஏமா என்ன திட்டியா? போல பெய் ஏறு.
இப்ப கிடைக்க சீட்ல இருங்க. போ போ எல்லாரும் டான்ஸ் எல்லாம் ஆடுவாவ, மாறி மாறி இருக்கலாம்.
ஆமா, இத சொல்லதுக்கு தான் வேற ஆளே இல்லைன்னு நினைச்சேன்.
எப்பா பாலு பாண்டி வாரியப்பா. நான் வந்தா ஒண்ணுமே நடக்காது. நீங்க எல்லாரும் பத்திரமா போயிட்டு வருங்க என்ன? சரிப்பா, எல்லாருக்கும் வீட்டையும் கொஞ்சம் எட்டி பாத்துறையா. ஆ சரி சரி, பத்திரமா போங்க. முக்கியமா சீக்கிரம் ஏறிருங்க.
எல பிள்ளை ஏறு, எனக்கு நல்லா வாந்தி வரும் பாத்துக்கா. அப்ப நிறைய பிளாஸ்டிக் கவர்லாம் பத்திரமா எடுத்து வச்சிட வேண்டியதுதானே? எல ஜன்னல் சீட் எங்கேயாவது பிடிச்சதால? வலது பக்கம் சின்ன பிள்ளைலாம் இருக்கியாவ, அதுல ஏதாவது ஒரு சீட்ல போய் இருக்க வேண்டியதுதானே? வலது பக்கம் வண்டியெல்லாம் வரும்ல, தலையை தூக்கி வெளியே போடும்போது அடுத்த வண்டிக்காரன் தலையை பூச்சிட்டுல போவான். சரி, வாந்தி வரும்போது ஒரு பிளாஸ்டிக் கவரை வாய்க்கிட்ட வச்சுக்கிட்டு அப்படியே வாந்தி பண்ணிருங்க. பரவாயிக்கு இறங்க சொல்லி பைய கொண்டு போட்டுட்டு வாயெல்லாம் கழுவிட்டு வரலாம். தண்ணி நிறைய எடுத்து வச்சிருக்கோம். குறுக்கு தரிப்பா இருக்குல, படுத்து கிடந்து போனோம். ஒரு சீட்டு முழுசா வாங்கிட்டால. என்னத்த உங்களுக்கு இல்லாத சீட்டா? வாங்க, பெரிய சீட்டா தாரேன். பெரிய சீட்டு பிடிச்சே வச்சிருக்கா. எங்க மக்கா? கடைசி சீட்டு சும்மா தானே கிடக்கு, உங்களுக்குனே கிடக்கு. யார் வந்தாலும் நான் சொல்லிடுறேன், தாராளமா படுத்து தூங்கி வாருங்க. இந்த பக்கம் நீங்க படுங்க, அந்த பக்கம் உங்க மகன் படுக்கட்டு. ஆமா, உன்கிட்டயும் வந்து கேட்டேன் பாரு, என்னைய செருப்பால அடிக்கணும். இல்ல, நான் ஏறையில, கொஞ்சம் தள்ளி போல. போங்க போங்க.
பார்த்து போங்க மக்கா. மக்கா வெளியே நிக்காத, சீக்கிரம் உள்ள போய் அந்த டோரை பூட்டிரு.
சரி, பாய். இனி நம்ம கொடைக்கானல்ல மீட் பண்ணலாம்.